ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கிழங்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சீனி கிழங்கு தான் வாங்கியிருக்கிறேன். இந்த சீனி கிழங்கு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நம்ம சீனி கிழங்கு வாங்கி ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அவிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்கங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும் உடம்புக்கு. அதை நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சீனி கிழங்கு நல்லா சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டிருக்கேன். நீங்கள் இதை விட சின்னதாக வெட்டி போடனாலும் வெட்டி போட்டுக்கலாம். ஏன்னா நான் சீக்கிரம் இது அவியக்கூடியது அப்படிங்கிறனால மசிஞ்சு போயிடும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக வெட்டி போட்டுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஒன்றுக்காமல் போயிடுச்சு. ஒரு கிலோ வாங்கினேன், அதில் பாதி இந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு, சுத்தையாகவும் இதாகவும். சரி, ஒரிஜினலாக வர்றது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெட்டி போட்டுட்டு பேலன்ஸ் எல்லாத்தையுமே அவிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எந்த அளவுக்கு அவிஞ்சிருக்குங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு கிழங்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முளைக்க வைக்கலான்னு சொல்லி இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்திங்களா கிழங்கு வந்து எவ்வளோ ஒரு அழகாக வெந்து வந்திருக்கு. மஞ்சள் மஞ்சேர்னு இந்த மாதிரி வரச்சில்ல கொஞ்சம் வந்து பாருங்கள். இந்த கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெந்து வரும்போது கொஞ்சம் பேருக்கு, அதாவது ஒரு சிட்டிகை அளவு உப்பு வந்து லைட்டாக போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த கிழங்குல வந்து ஸ்வீட் தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் பேருக்கு கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு கிழங்கு வெந்துட்டா இல்லையான்னு சொல்லி நல்லா பாருங்கள். உப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி ஒதுக்கி விட்ட பிறகு இந்த மாதிரி குத்தி பாருங்கள், நல்லா உள்ளே அமுங்கிரும். ஸோ இந்த மாதிரி அமுங்கிட்டுனாவே கிழங்கு வெந்துட்டுன்னு அர்த்தங்க. இந்த கிழங்கு வெந்ததோட நீங்கள் அப்படியே இறக்கி தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே ஒரு பாத்திரத்தில் உங்கள் குழந்தைங்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. சூப்பராக சாப்பிட்ருவாங்க, ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிழங்கு கிடச்சிச்சின்னா செஞ்சு கொடுத்து பாருங்கள். எனக்கு எவ்வளோ ஒரு அழகாக வெந்திருக்கு. கொஞ்ச நேரம் தான் அவிய வச்சேன். அஞ்சு நிமிஷம் கூட இதோட வேலைகள் கிடையாதுங்க. நமக்கு வெட்டி கழுவி க வைக்கிறது மட்டும்தான் இதோட வேலை. நீங்கள் வச்சுட்டு அடுத்த வேலையை கூட பார்க்கலாம். அஞ்சு நிமிஷத்தில் இந்த வேலையை முடிஞ்சிடும். டீயும் இதோட சேர்த்து இதை வச்சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது என்னோடய பொண்ணோட கை தான் அந்த இது. எனக்கு தாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்டா உங்கள் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள்.